அன்புக்குரியவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே லூக்கா எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 43வது வசனம். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி பலப்படுத்துகிறார். ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தூதர்களை வைத்து பலப்படுத்த வேண்டும் என்றதான ஒரு கேள்வி எழும்புகிறது. ஏனென்றால் அதற்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களை அனுப்புகிறார். நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, சோதனைக்குட்படாதபடிக்கு நீங்கள் எல்லாரும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கப்பா என்று சொல்லி அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். தன்னோடு இணைந்து ஜெபிக்கும்படியாக ஆங்காங்கே ஆண்டவர் ஜெபிக்க சொல்லுகிறார். இப்படி அந்த மூன்று சீசர்களும் அந்த வார்த்தை கேட்டவர்கள் கீழ்ப்படியில அவர்கள் எல்லாரும் போய் ஜெபத்தில் தூங்கி வழிகிறார்கள். ஆகவே அந்த ஆண்டவருக்கு பின்புலமாக முதுகெலும்பாக நின்று ஜெபத்தில் தாங்க வேண்டிய இந்த மூன்று நபர்கள் தூங்கி வழிந்ததுனாலே இயேசு கிறிஸ்து தனித்து விடப்பட்ட அனுபவத்தை போல இருக்கிறது. ஆனால் தேவன் அதை விரும்பவில்லை. உடனடியாக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அந்த இடத்துல ஜெபத்தில் தாங்கும்படி பலப்படுத்தும்படியாக அனுப்பப்படுகிறார். இன்றைக்கும் அருமையானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற நல் வார்த்தை என்னன்னா, ஒருவேளை நீங்கள் நம்பியிருந்த யாரோ ஒருவர் உங்களை கைவிடலாம், ஒருவேளை அவங்க காலதாமதம் பண்ணலாம், ஒருவேளை அவர்கள் உங்களை கண்டுகொள்ளாமல் போகலாம், ஏமாற்றலாம். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் தனித்து விடப்படுகிற அனுபவம் உங்களுக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைக்கு குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தனிமை உணர்வை மாற்றி அமைக்க தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்ட அதே பிதா இன்றைக்கு உங்க மேல அதே அன்போடு இருக்கிறபடினால், இயேசு கிறிஸ்துவை நேசித்தது போல உங்களையும் நேசிக்கிறபடினால் உங்களுக்கான தூதர்களை நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு அனுப்பி உங்களை பலப்படுத்துவார் என்பது உண்மை. இரண்டாவது ஒரு காரியத்தை கற்றுக்கொள்கிறோம். ஏன் அந்த தூதர்கள் அனுப்புனதுக்கு காரணம், ஒருவேளை அவர்கள் யாரு, மூன்று சீசர்களும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கேட்டு அவர்கள் ஜெபத்தில் தாங்கி இருந்தால், ஜெபம் பண்ண அவர்கள் முயற்சி எடுத்திருந்தால், ஜெபத்தில் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால், ஒருவேளை தேவதூதர்கள் அங்கே வந்து இயேசு கிறிஸ்துவை பலப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. இவர்கள் செயல்பாட்டில் பின்தங்கியுள்ளபடியினால், இவர்கள் செயல்படாமல் இருந்ததனால தான் இன்னொருவரை எழுப்ப வேண்டியதாய் போயிற்று. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மில் யாராக இருந்தாலும் ஒருவேளை தேவன் உங்களை ஆவியில ஏவலாம், ஜெபிக்க சொல்லி, வேதத்தை வாசிக்க சொல்லி, கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்ல சொல்லி, இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் ஏவும் பட்சத்தில் நாம் செயல்படாமல் இருந்தால் இன்னொரு மனிதனை கூட எழுப்புவதற்கு அவர் ஆயத்தமாகத்தான் இருக்கிறார். அன்றைக்கு தேவதூதன் வர வேண்டிய அவசியம் இல்லை, இவர்கள் செயல்பட்டிருந்தால். இன்றைக்கும் அருமையானவர்களே, நாம் செயல்படுகிற ஒரு காலத்தில் இருக்கிறோம். ஆகவே அந்த செயல்பாட்டில் தீவிரமாக இருப்போம். அப்படி நாம் செயல்பட்டு ஆண்டவரோடு இசைந்து வாழும்போது நிஜமாகவே ஒரு பெரும் கூட்டத்தை நாம் ஆண்டவருக்கென்று ஆதாயப்படுத்த முடியும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வில் ஒரு வெற்றியை காண முடியும். ஆகவே இந்த நாளிலே செயல்படுவதற்கு தீவிரமாக இருங்கள். உங்களையும் என்னையும் கர்த்தர் மென்மேலும் உயர்த்துவாராக. இந்த நாள் நமக்கு ஒரு வெற்றி நாளாக அமைவதாக. பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தனித்து விடுவதற்கு நீர் அனுப்பல, ஆமாண்டவர் அனுமதிக்கல. ஆண்டவரே, அவரோடு இணைந்து ஜெபிக்கிறதுக்கு தூதர்களை அனுப்பி ஆண்டவரே உம்முடைய குமாரனை பலப்படுத்தினது போல எங்களையும் யாராவது ஒரு விதத்தில் ஆண்டவரே எங்களை தனிமை உணர்வுக்கு உட்படுத்தினால் அதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டீங்க. தூதர்களை அனுப்பி எங்களை பலப்படுத்துவது நிச்சயம். அதே போல நாங்களும் உம்முடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே உம்முடைய இதய துடிப்பை புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவர்களாய் நாங்கள் எழும்பட்டும். இந்த நாள் எங்களுக்கு வாழ்வில ஆண்டவர் வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாம ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.